சார் உளவியல் Part six. பூ விழுந்தால் உனக்கு வெற்றி. பாதி நேரங்களில் நீங்கள் எடுத்தவை தவறான முடிவுகளாகக்கூட இருக்கலாம். இருந்தும் வளமடைகிறீர்கள். கடந்த முப்பது ஆண்டுகளாக இது குறித்து விடாது யோசித்து வருகிறேன். இதன் கணக்கு என்று நான் நினைப்பது இதுதான். சில முயற்சிகள் வெற்றியைத் தரும். சில தாரா. இவ்விரண்டு விளைவுகளுக்கும் சரியான காரணம் என்று விவாதிக்க எதுவுமில்லை. அடுத்த நிகழ்வுக்கு நகர்ந்தபடியே இருங்கள். திரைப்பட நடிகர்கள் சங்க விருதைப் பெற்ற தருணத்தில் பிரேட் பிட் குறிப்பிட்டது. ஹெய்ன்ஸ் பெர்க்யூயன் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் ஆம் ஆண்டு நாசி ஜெர்மனியிலிருந்து தப்பித்து வெளியேறியவர். இவர் அமெரிக்காவில் குடியேறி யு. சி. பெர்கலே பல்கலைக்கழகத்தில் இலக்கியம் பயின்றவர். பலருடைய கணக்கில் இவருடைய இளமைக் காலத்தில் எந்த வகையான வெற்றியையும் காணாதவர். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் எவ்வகையான அளவீடுகளின் வகையிலும் எந்தக் காலத்தவரை ஒப்பிட்டாலும் பெர்க்யூயன் கலைப்பொருள் விற்பனையின் மிகச்சிறந்த தரகராக விளங்கினார். பிக்காசோ, பிராக்யூஸ், கிளீஸ், மேட்டிஸ் போன்ற கலை வல்லுநர்களின் படைப்புகளை இரண்டாயிரமாம் ஆண்டில் பெர்க்யூயன் ஜெர்மனி அரசுக்கு நூறு மில்லியன் யூரோக்களை விட அதிக மதிப்புக்கு விற்று சாதனை படைத்தார். ஜெர்மானிய அரசு அதை ஒரு நன்கொடை என்று கருதும் அளவிலான குறைந்த மதிப்பாகும். பொதுச் சந்தையில் பரிமாற்றம் செய்யப்பட்ட அந்தக் கலைப்பொருள்களின் மதிப்பு ஒரு பில்லியன் டாலர்களை விட அதிகமாக இருந்திருக்கும். ஒற்றை மனிதரால் எப்படி அந்த அளவிலான கலைப்பொருள்களை சேகரிக்க இயலும் என்பது வியக்க வைக்கும் செய்தியாகும். கலை என்பது வாங்குபவரின் எண்ணத்தைப் பொறுத்து மதிப்பைப் பெறுவது. இத்தகைய கலைப்பொருள்கள் பிற்காலத்தில் மிகப்பெரிய தொகைக்கு வாங்கப்படும் என்பதைக் கணிக்கும் திறமை ஒருவரின் இளம் வயதிலேயே தோன்றுவது எப்படி சாத்தியமாகிறது? நீங்கள் அதை திறமை என்று சொல்லலாம். நீங்கள் அதை அதிர்ஷ்டம் என்றும் சொல்லலாம். ஹொரைசன் ரிசர்ச் என்னும் முதலீட்டு நிறுவனம் அதற்கொரு மூன்றாம் விளக்கத்தைக் கொடுக்கிறது. அது முதலீட்டாளர்களுக்கு மிகவும் தொடர்புடைய விளக்கமும் கூட. அந்த நிறுவனத்தின் கூற்றின்படி, மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் மிகப்பெரும் அளவில் கலைப்பொருள்களை வாங்கிக் குவித்துள்ளனர். அத்தகைய தொகுப்புகளின் ஒரு பகுதியே பிற்காலத்தில் பெரும் முதலீடுகளாய்க் கருதப்படுகின்றன. அத்தகைய சேமிப்பு மிக நீண்ட காலத்திற்குப் பாதுகாக்கப்பட்டு அத்தொகுப்பின் மொத்த விலையுடன் கணிசமான லாபமும் பெற்றுத்தரும் விதத்தில் அந்தத் தொகுப்பிலுள்ள சில சிறந்த பொருள்கள் பெருமதிப்பைப் பெறுகின்றன. இப்படித்தான் அவை ஏற்றமடைகின்றன.
உலகின் மிகப்பெரும் கலைப்பொருள்கள் தரகர்கள் குறி குறியீட்டு நிதிகள் போன்று இத்தகைய கலைப்பொருள்களை வாங்குகின்றனர். அவர்களால் எவ்வளவு இயலுமோ அவ்வளவையும் அவர்கள் வாங்குகின்றனர். பின்னர் சில நல்ல வாடிக்கையாளர்கள் வரும்வரை காத்திருக்கின்றனர். இப்படித்தான் அவர்களை வெற்றி அவர்களது வெற்றி நிறைவேறுகிறது. பெர்க்யூயன் போன்ற தரகர்கள் ஒரு தொகுப்பாக வாங்கிய பொருள்களில் நைன்டி சதவிகிதம் ஒருவேளை மிகக்குறைந்த மதிப்புடையனவாகவே இருக்கலாம். ஆனால் மிச்சமிருக்கும் ஒரு சதவிகிதத்தில் பிகாசோ போன்ற படைப்புகளின் கலைப்பொருள்கள் இருக்குமென்றால் அந்த தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் ஒரு பொருட்டே இல்லை எனலாம். ஒவ்வொரு முறை விற்கும்போதும் பெர்க்யூயன் தோற்றிருக்கலாம். இருந்தாலும் கடைசியாக அந்த ஒரு சதவிகிதத்தின் மூலம் பிரமாதமான வெற்றியைக் காணலாம். வணிகத்திலும் முதலீட்டிலும் இத்தகைய நிலை பெரும்பாலும் இருந்து வருகிறது. காத்திருப்பின் இறுதியில் விளைவுகளின் வியப்பு காட்சியளிக்கும். பொருளாதாரத்தைப் பொறுத்தமட்டில் நீண்ட காத்திருப்பின் இறுதியில் மிகச்சிறிய நிகழ்வுகள்கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்தவல்லன. நீங்கள் இந்தக் கணக்கு கணக்கைப் புரிந்து கொண்டிருந்தாலும் இத்தகைய நாட்கடந்த விளைவுகளுக்காகக் காத்திருப்பது என்பது கடினமான செயலாகும். பாதி நேரங்களில் ஒரு முதலீட்டாளர் தவறே செய்தாலும் செல்வத்தை ஈட்டல் முடியும் என்னும் இந்நிலை உள்ளுணர்விலிருந்து வெளிப்படுவதன்று. பெரும்பாலான முயற்சிகள் தோல்வியைத் தழுவுவதே இயல்பு என்பதை நாம் அறிந்து கொள்ளாமல் இருப்பதாலேயே ஆகும். எனவே அத்தகைய தோல்விகள் நிகழும்போது நாம் இயல்பைவிட அதிக துயரத்தில் ஆழ்கிறோம். ஸ்டீம்போட் வில்லி வால்ட் டிஸ்னியை ஒரு சலச்சித்திரக்காரராகவே பார்த்தது. தொழில்முறை வெற்றி என்பது வேறுவிதமான கதை. டிஸ்னியின் முதல் முயற்சி திவாலாகி தோல்வியைத் தழுவியது. அவருடைய திரைப்படங்கள் பேய்த்தனமான செலவுகளைக் கொண்டு அமைந்தவை. அனைத்து முயற்சிகளுக்கும் பேரளவில் நிதித் தேவையும் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரையில் டிஸ்னி ஏறக்குறைய நானூறு சலனப்படங்களைத் தயாரித்திருந்தார். அவற்றுள் பெருமளவில் குறும்படங்களாகவும் மக்கள் பாராட்டைப் பெற்றவைகளாகவுமே விளங்கின என்றாலும் பெரும்பான்மையான திரைப்படங்கள் வணிக ரீதியாக தோல்வியைத் தழுவியவையே. ஸ்னோ ஒயிட்டும் ஏழு குள்ளர்களும் அந்த நிலையைப் புரட்டிப் போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் அந்தப் படம் ஈட்டித்தந்த எட்டு மில்லியன் டாலர்கள் அதற்கு முன்னர் எந்த ஒரு நிறுவனமும் மொத்தமாக ஈட்டியதைவிட பன்மடங்கு அதிகம் அது. அந்த ஒற்றை வெற்றி டிஸ்னி ஸ்டுடியோவின் நிலையை எங்கோ ஏற்றிவிட்டது. நிறுவனத்தின் அந்த அத்தனை கடன்களும் திரும்பி அடைக்கப்பட்டன. முக்கியமான பணியாளர்கள் ஊக்கத்தொகை பெற்றனர். இன்று வால்ட் டிஸ்னி இயங்கும் பர்பேங்க் என்னும் இடத்தில் அத்தனை தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அரங்கத்தை வாங்கியது. பின்னர் வால்ட் டிஸ்னிக்கு கிடைத்த ஆஸ்கர் விருது அவரை சாமானியரிலிருந்து பிரபல மனிதராகவும் மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் அவர் பல நூறு மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படங்களை தயாரித்திருந்தார். ஆயினும் வணிக ரீதியாக பார்க்க போனால் வெறும் எண்பத்தி மூணு நிமிடங்களே ஓடிய ஸ்னோ ஒயிட்டின் சாதனைதான் எல்லாம். எப்படிப்பட்ட உயர்ந்த லாபகரமான பிரபலமான செல்வாக்குடைய நிகழ்வும் ஏதோ ஒரு இறுதிக்கட்ட காரணியின் விளைவாகவே இருக்கும். அத்தகைய வாய்ப்பு ஆயிரத்தில் ஒன்றாகவோ அல்லது மில்லியனில் ஒன்றாகவோ இருக்கலாம். ஆயினும் நம்முடைய கவனம் அனைத்தும் அந்த உயர்ந்த லாபகரமான பிரபலமான செல்வாக்குடைய நிகழ்வை சுற்றி இருக்குமன்றி அதற்கு உதாரணமான அதற்கு காரணமான அந்த இறுதி காரணியை கண்டு கொள்ளாது. நாம் பெரும்பாலும் கண்டு கொள்ளாத அத்தகைய இறுதி காரணிகள் எவ்வளவு வலிமையானவை என்று கணக்கிடப்படாமலேயே கடந்து விடுகின்றன. இப்படியான இறுதி காரணியால் லாபம் ஈட்டும் துறைகளுள் சில கண்கூடாக காணும் விதத்தில் உள்ளன. உதாரணமாக புது நிறுவனங்களுக்கான முதலீடு. புது நிறுவனங்களுக்கான முதலீட்டாளர் ஒருவர் சுமார் ஐம்பது நிறுவனங்களில் தன் முதலை இடுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவற்றுள் ஏறக்குறைய பாதி எண்ணிக்கையிலான முதலீடுகள் தோல்வியுறும் என்ற அனுமானத்துடன் தான் அவர் செயலில் இறங்குகிறார். மற்றவற்றில் ஒரு பத்து சதவிகிதம் ஓரளவிற்கு நன்றாக செயல்படலாம். ஒன்றோ அல்லது இரண்டு நிறுவனங்களுக்கோ அவருக்கு தங்க கிடங்காகி அவர் முதலிட்ட அத்தனை முதலையும் திருப்பி தந்துவிடும். கோரிலேஷன் வெஞ்சர்ஸ் என்னும் பெயரில் இயங்கிய புது நிறுவன முதலீட்டு நிறுவனம் ஒன்று தன் முதலீட்டை அதிக அளவில் இழந்தது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரையில் இந்த நிறுவனம் ஏறக்குறைய இருபத்தி ஓராயிரம் புது நிறுவனங்களுக்கு முதலீடு செய்துள்ளது. அவற்றுள் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் அத்தனை மூலதனத்தையும் இழந்துவிட்டன. இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் நிறுவனங்கள் பத்து மடங்கிலிருந்து இருபது மடங்கு லாபத்தை ஈட்டின. ஒரு சதவிகித நிறுவனங்கள் இருபது மடங்குக்கும் அதிகமான லாபத்தை ஈட்டின. ஐந்து சதவிகித நிறுவனங்கள் இருபத்தி ஓராயிரம் நிறுவனங்களில் சுமார் நூறு நிறுவனங்கள் மட்டும் ஐம்பது மடங்கிற்கும் மேலாக லாபத்தை ஈட்டின. இத்தகைய நிறுவனங்களிலிருந்து மட்டும்தான் போட்ட முதலுக்கு லாபம் வரும்.
இந்தக் கணக்கீட்டிலிருந்து புது நிறுவனங்களுக்கான முதலீடுகள் எவ்வளவு இடர்ப்பாடுகளை எதிர்கொள்கின்றன என்பது குறித்து நீங்கள் ஒருவாறு யூகிக்கலாம். புது நிறுவனங்களில் முதலீடு செய்பவர் அனைவரும் எந்த அளவிற்கு இடர்ப்பாடுகளை அதிகம் சந்திக்க நேரிடும் என்பதை அறிந்தே இருக்கின்றனர். மிகப் பெரும்பாலான புது முயற்சிகள் தோல்வியையே தழுவினாலும் வெற்றி பெறும் அந்த ஓரிரண்டு முயற்சிகளை நம்பியே உலகம் உழல்கிறது. பாதுகாப்பானதாகவும் அனுமானிக்கக் கூடியதாகவும் நிலையான லாபத்தைத் திருப்பக் கூடியதாகவுமான முதலீட்டு முறையை நீங்கள் எதிர்பார்த்தால் அது மிகப்பெரிய பொது நிறுவனங்களின் பங்குகளில் முதலிடுவதே ஆகும். அல்லது அப்படி பாதுகாப்பானதாக இருக்கும் என்பது உங்கள் சிந்தனையாகவும் இருக்கலாம். இறுதிக்கட்டக் காரணிகளே என்றும் வெற்றியை ஈட்டும் என்பதை மறக்காதீர்கள். மிகப்பெரிய பொது நிறுவனங்களின் பங்குகளின் பரவல் காலத்திற்கு ஏற்ப அமையும். இப்பரவல் மேற்கண்ட புது நிறுவனங்களுக்கான முதலீட்டு முறைகளிலிருந்து கொஞ்சமும் வேறுபட்டதன்று. பொது நிறுவனங்களில் மிகப் பெரும்பாலான நிறுவனங்கள் மோசமானவை. சில நன்றாகச் செயல்படும் வெகு சில நிறுவனங்களே மிகவும் திறமையாகச் செயல்பட்டு பங்குச் சந்தையின் இலாபங்களுக்கான முக்கியக் காரணிகள் ஆகின்றன. மூவாயிரம் வெவ்வேறு பெரிய பொது நிறுவனங்களின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டிலிருந்தான இலாபங்களின் பரவலைக் காட்டும் குறியீட்டு அட்டவணை ஒன்றை J P Morgan asset management நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுக்குப் பிறகான இந்தக் காலகட்டத்தில் அந்த அட்டவணையில் இடம் பெற்றுள்ள முப்பதாயிரம் நிறுவனப் பங்குகளில் நாற்பது சதவிகிதப் பங்குகள் தங்களுடைய மதிப்பில் எழுபது சதவிகிதத்தை இழந்துள்ளன. வெறும் ஏழு சதவிகித நிறுவனப் பங்குகளே இந்த மாதிரி மூவாயிரம் அட்டவணையின் மொத்த லாபத்துக்குக் காரணமான பங்குகளாக அமைகின்றன. அத்தகைய லாபத்தைத்தான் நீங்கள் புது நிறுவனங்களின் மீதான முதலீடுகளின் மூலம் பெற விழைகிறீர்கள். ஆனால் அது மூவாயிரம் வெவ்வேறான நிறுவனப் பங்குகளில் அந்த ஏழு சதவிகிதத்தில் வருபவை எவை என்பதைக் குறித்தே அமைகிறது. பொது நிறுவனப் பங்குச் சந்தையின் இந்தப் போக்கு எந்தத் துறையையும் விட்டுவைப்பதில்லை. தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் பாதிக்கு மேலான நிறுவனங்களின் பங்கு மதிப்பு வீழ்ந்து பின்னர் எப்போதுமே சீராகவில்லை. பொதுச் சேவைத் துறைகளிலும் இத்தகைய வீழ்ச்சியின் தாக்கம் பத்து சதவிகிதத்தை விட அதிகமாகவே உள்ளது. இதில் சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால் ஒரு பொது நிறுவனமாக உயர்ந்த பின்னர் ரசல் மூவாயிரம் பங்குகளில் ஒன்றாக உங்கள் நிறுவனம் இடம் பெற வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான வளர்ச்சியை அடைந்திருத்தல் அவசியம். அந்த அட்டவணையில் இடம் பெறும் நிறுவனங்கள் அனைத்தும் ஏதோ ஓர் இரவில் திடீரென்று தோன்றிய புது நிறுவனங்கள் இல்லை. பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக வெற்றியைத் தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நிறுவனங்கள். இருந்தபோதிலும் இந்த நிறுவனங்களின் வாழ்காலம் ஆண்டுகளால் எண்ணப்படுகின்றனவே அன்றி பல தலைமுறைகளைக் கண்டவை அன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதிலிருந்து இரண்டாயிரத்து பதினாலு காலகட்டத்தில் மீப்பெரு மிகப்பெரும் நஷ்டத்தை எதிர்கொண்ட நிறுவனங்களின் சதவிகிதம்.
ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்றுன்னு இந்த மாதிரி. தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், சக்தி, நுகர்வோர் இரண்டாம் நிலை பொருள்கள், உடல் நலம், தொழிற்சாலைகள், கச்சா பொருட்கள், நுகர்வோர் முதன்மை பொருட்கள், நிதி, பயன்பாட்டு நிறுவனங்கள். உதாரணத்திற்கு ரசல்ஸ் மூவாயிரம் அட்டவணையில் முன்னர் இடம் பெற்றிருந்த கா காரெல்கோ என்ற நிறுவனத்தை பார்ப்போம். ராம்போவின் முதல் மூன்று திரைப்படங்கள், ter Terminator two, basic basic Instinct, Total Recall போன்ற பிரபலமான திரைப்படங்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலும் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்த நிறுவனம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காரெல்கோ நிறுவனம் பொது சந்தைக்கு பங்குகளை விற்றது. அது மிகப்பெரிய வெற்றியை வாரி தந்தது. அதைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை தந்து சாதனைகளை கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அரை பில்லியன் டாலர்களை வருவாயாக கொண்டு பங்கு சந்தையில் நாற்பது பில்லியன் டாலர் மதிப்புக்கு உயர்ந்து நின்றது. இந்த உயரம் திரைப்படத்துறையை சார்ந்த நிறுவனங்களில் அதற்கு முன்னர் எந்த நிறுவனமும் காணாத உயரமாகும். பின்னர் அந்த நிறுவனம் படுதோல்வியை சந்திக்க நேர்ந்தது. மெகா திரைப்படங்கள் மண்ணை கவ்வின. பெருத்த நிதி முதலீட்டில் எடுக்கப்பட்ட சில திரைப்படங்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவின. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இடையாண்டுகளில் காரல்கோ நிறுவனம் வெறும் வரலாறாக தேய்ந்து போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த நிறுவனம் திவாலாகி பங்குச்சந்தையில் பங்குகளின் மதிப்பு பூஜ்ஜியத்தை தொட்டு ஒரு பேரழிவை சந்தித்தது. இதை போன்ற பேரழிவுகள் பத்தில் நான்கு பொது நிறுவனங்கள் சந்திக்கின்ற நிகழ்வுகளாகும். விரிவாக சொல்லும் அளவிற்கு காரல்கோ நிறுவனம் அழிவு தனித்தன்மை வாய்ந்ததன்று, மிக சாதாரணமாக நடக்கும் நிகழ்வே ஆகும். இந்த நிகழ்வின் மிக முக்கியமான கருத்தும் இதுவே. ரசஸ் மூவாயிரம் நிறுவன அட்டவணை பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி மூணு மடங்கு பெருகியது. இந்த வளர்ச்சி மிக பெரும் வளர்ச்சியாகும். இதுவே வெற்றி. இந்த அட்டவணையில் இடம்பெற்ற நிறுவனங்களில் நாற்பது சதவிகித நிறுவனங்கள் தனித்தனியாக படுதோல்வியை தழுவின. ஆனாலும் வெறும் ஏழு சதவிகித நிறுவனங்கள் மிக பெரும் அளவில் வெற்றியை கண்டு தோற்ற அந்த நாற்பது சதவிகித நிறுவன பங்குகளின் நஷ்டத்தையும் சரி செய்து லாபத்தை ஈட்டி தந்தன. மைக்ரோசாஃப்ட் அல்லது வால்மார்ட் நிறுவனத்துடன் ஹெய்ன்ஸ் பாக்ருவின் நிறுவனத்தை சேர்த்து பார்த்தாலோ அல்லது பிகாசோவுடன் மடிசேவை சேர்த்து பார்த்தாலோ எப்படி தோன்றுமோ அப்படி சேர்க்கை இது. வெற்றியை பெற்றுத்தந்த மிக குறைந்த எண்ணிக்கையிலான அந்த நிறுவனங்களிலும் கூட இறுதிக்கட்ட வெற்றிகளை இது சாத்தியமாக்க உதவியுள்ளன. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எஸ்என்பி ஐநூறு பங்கின் வளர்ச்சியில் அமேசான் ஆறு சதவிகிதத்தை கொண்டிருந்தது. அதற்கு முன்னர் ஃபயர் போன் திட்டத்திலிருந்து சுற்றுலா முகவர் வசதிகள் வரை பல நூற்றுக்கணக்கான திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் அமேசான் நிறுவனத்தின் இந்த ஆறு சதவிகித வளர்ச்சிக்கான முக்கிய காரணிகள் இறுதிக்கட்டத்தில் அந்த நிறுவனம் கொண்டு வந்த Amazon Prime, Amazon web service ஆகிய திட்டங்களே ஆகும். அதே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பங்கின் வளர்ச்சியில் ஆப்பிள் நிறுவனத்தின் பங்கு ஏழு சதவிகிதமாகும். இந்த வெற்றியின் காரணமும் கடைசியில் கட்டத்தில் ஆப்பிள் நிறுவனம் அறிமுகப்படுத்திய ஐபோன் தொலைபேசி திட்டமே ஆகும். இத்தகைய நிறுவனங்களில் எத்தகையோர் பணியாற்றுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கூகுள் நிறுவனத்தின் பணிக்கமர்த்தும் விகிதம் இரண்டு பவர் இருபத்தி ரெண்டு சதவிகிதம். அதாவது ஆயிரம் பேர்களை நேர்காணல்களுக்கு அழைத்து அவர்களிலிருந்து வெறும் இருவரையே தேர்ந்தெடுத்துள்ளனர். ஃபேஸ்புக் நிறுவனத்தில் இந்த சதவிகிதம் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஆகும். ஆப்பிள் நிறுவனத்தின் சதவிகிதம் இரண்டு புள்ளி இருபத்தி நாலு. எனவே இறுதி கட்டத்தில் இறுதிக்கட்ட திட்டங்களில் பணியாற்றும் இத்தகைய ஒரு இறுதிக்கட்ட வேலை வாய்ப்பு என்றும் நாம் இதை கருதலாம். இத்தகைய வகையில் குறைவான எண்ணிக்கையிலான காரணிகள் பொறுத்த லாபத்தை சம்பாதித்துக் கொடுக்கும் என்ற கருத்தை நம்பியோ எதிர்பார்த்தோ தேர்ந்தெடுத்த நிறுவனங்களின் பங்குகள் உங்கள் முதலீட்டு நிலையில் இருப்பதில்லை. முதலீட்டாளர் என்ற வகையில் இத்தகைய போக்கும் ஒரு பழக்கமாகவே உள்ளது. ஒரு சிறந்த போர் வீரனை குறித்த நெப்போலியனின் வரையறை, அவனை சுற்றியுள்ளோரெல்லாம் ஸ்தம்பித்து நிற்கும் வேளையிலும் அவன் ஒருவன் இயல்பான நிலையில் செயல்படுகிறானோ அவனே சிறந்த போர் வீரன். முதலீட்டிலும் இப்படிதான். பெரும்பா அளவிலான பொருளாதார ஆலோசனைகள் என்பது இன்றைய தினத்தை குறித்தனவாகவே இருக்கின்றன. நீ இன்றைக்கு இப்போதைக்கு என்ன செய்தல் வேண்டும், இன்றைய நிலையில் எந்த பங்குகள் சிறப்பாக தெரிகின்றன. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இன்று என்பது எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இராது, அவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இராது. ஒரு முதலீட்டாளர் என்ற நிலையில் உன் வாழ்நாளில் இன்றோ நாளையோ அல்லது அடுத்த வாரமோ நீ எடுக்கும் முடிவுகள் எல்லாம் ஒரு பொருட்டே ஆகாது. ஆனால் மற்றவர்கள் ஸ்தம்பித்து நிற்கும் அந்த நாள் நீ எடுக்கும் முடிவே வெற்றிக்கு வழிவகுக்கும் முடிவாக அமையும். முடிவெடுக்கும் அத்தகைய நாட்களின் எண்ணிக்கை உன் வாழ்நாளில் ஒரு சதவிகித நாட்களை விட குறைவானதாகவே கூட இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டாம் ஆண்டிலிருந்து டூ தௌசண்ட் நைன்டீனாம் ஆண்டு வரை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு டாலர் மட்டும் சேமிப்பதற்காக கொள்ளுங்கள். அந்த ஒரு டாலரை மாதா மாதம் நீங்கள் அமெரிக்க பங்கு சந்தையில் சந்தையின் நிலைமை எவ்வாறாக இருந்தாலும் முதலீடுவதாக கொள்ளுங்கள். பொருளாதார வல்லுநர்கள் பங்கு சந்தையின் அன்ற அன்றைக்கான நிலவரத்தை குறித்து அது மந்த நிலையில் உள்ளது என்றோ அல்லது உயர்ந்து உள்ளதோ என்றோ எப்படி கூலிக்கொண்டிருந்தால் கூவிக்கொண்டிருந்தாலும் உங்களுக்கு அக்கூவல் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் தொடர்ந்து மாதா மாதம் அந்த ஒரு டாலரை முதலீட்டு கொண்டிருங்கள். இத்தகைய முறையை பின்பற்றும் ஒரு முதலீட்டாளரின் பெயரை நாம் சூசன் என்போம். ஒருவேளை பொருளாதாரம் மந்தமாக இருக்கும் காலத்தில் முதலீடுவது சற்றே அச்சமூட்டுவதாக கூட தெரியலாம். எனவே பொருளாதாரம் மந்த நிலையில் இல்லாத காலத்தில் மட்டும் அந்த ஒரு டாலரை மாதம் மாதம் நீங்கள் முதலீடு செய்யுங்கள். பொருளாதாரம் மந்தமாக இருக்கும் காலத்தில் உங்களிடம் இருக்கும் பங்குகளை விற்று பொருளாதாரம் சரியான நிலையை அடைந்தவுடன் மீண்டும் முதலிடுங்கள். இத்தகைய முறையில் முதலிடும் ஒருவரை நாம் ஜீம் என்று கொள்வோம். இப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவேளை பொருளாதார மந்த நிலையில் முதல் ஒரு இரண்டு மாதங்களுக்கு உங்களை பயமுறுத்தலாம். பின்னர் நீங்கள் நம்பிக்கையற்று பெறும் மீண்டும் உங்கள் முதலீட்டை தொடர்கிறீர்கள். மந்த நிலை இல்லாத காலங்களில் ஒரு டாலர் முதலீட்டு ஆறு மாதங்கள் கழித்து மந்த நிலை தொடங்கும் போது விற்று நிலை மீண்டும் மாறும்போது மீண்டும்.
இத்தகைய முறையில் முதலீடுபவரை நாம் டாம் என்று கொள்வோம். காலம் கடந்த பின்னர் இந்த மூவரும் எவ்வளவு சேமித்திருப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? சூசனிடம் அப்போது நாலு மூணு அஞ்சு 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 ஒன்று டாலர்கள் இருக்கும். ஜிம்மிடம் இரண்டு அஞ்சு ஏழு மூணு எட்டு ஆறு டாலர்கள் சேரும். டாமிடம் இரண்டு மூன்று நாலு நாலு ஏழு ஆறு டாலர்கள் சேர்ந்திருக்கும். சூசன் மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலிருந்து டூ தௌசண்ட் நைன்டீனாம் ஆண்டு வரை மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு மாதங்கள் உள்ளன. அந்த காலத்தில் ஏறக்குறைய முந்நூறு மாதங்கள் பொருளாதாரம் மந்த நிலையில் இருந்தது. அந்த இருபத்தி ரெண்டு சதவிகித மந்த நிலை காலத்திலும் சூசன் தன் நிலையை மாற்றாது இருந்ததால் மற்ற இருவரை காட்டிலும் அவர் மூன்றில் ஒரு பங்கு அதிக டாலர்களை சேர்த்துள்ளான். இந்த கணக்கீட்டுக்கான சமீபத்திய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு முதலீட்டாளர் என்ற நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் இறுதிவாக்கிலும் இறுதிவாக்கிலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் தொடக்கத்திலும் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது? என் அந்த செயல்பாட்டின் நிலையே நீங்கள் ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை செய்த முதலீடுகளின் மீது அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். விமான ஓட்டிகள் குறிப்பிடும் ஒரு பழைய கருத்து உள்ளது. மணிக்கணக்கிலான சலிப்பு நிலை காலங்களை அவ்வப்போது பிரிக்கும் அதிபயங்கர திகில் கணங்கள். முதலீட்டிலும் அதே நிலைமைதான். உங்களுடைய வெற்றியை நிர்ணயிப்பது திகிலூட்டும் அத்தகைய கணங்களில் நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பது மட்டுமே. வருடக்கணக்கில் நீங்கள் அமர்ந்தபடி வானை பார்த்து வந்த காலங்கள் அன்று. சுற்றியுள்ளவரெல்லாம் ஸ்தம்பித்திருக்கும் நிலையிலும் எப்படி ஒருவர் இயல்பாக செயல்படும் ஆணோ பெண்ணோ சிறந்த முதலீட்டாளர் ஆவார். தலையல்ல, மாற்றாக இறுதிக்கட்ட வாள்தான் அனைத்தையும் சாத்தியப்படுத்துகின்றது. அமேசானின் ஃபயர் ஃபோன் திட்டத்தால் பெருத்த நஷ்டம் ஆகியிருந்தாலும் என்ன? அமேசான் வெப் சர்வீஸ் போன்ற ஏதாவது ஒரு திட்டம் பில்லியன் கணக்கில் டாலர்களை வாரிக் கொட்டப் போகின்றது. இறுதிக்கட்ட வெற்றி இங்கு எதையும் சாதித்து விடுகின்றது. நெட்ஃப்ளிக்ஸின் முதன்மை செயல் மேலாளர் ரீட் ஹாஸ்டிங்ஸ் ஒருமுறை தங்கள் நிறுவனத்தின் பெரிய திட்டங்களில் பலவற்றை ரத்து செய்தபோது கூறியது: எங்கள் படைப்புகளை விரும்பிப் பார்ப்பவர்களின் சதவிகிதம் மிகவும் அதிகமாக உள்ளது. நான் எப்பொழுதுமே எங்கள் படைப்புக் குழுக்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன். மேலும் அதிக அளவிலான இடர்களை எதிர்கொள்ளுதல் அவசியம். நீங்கள் எப்போதுமே பல்வேறு விதமான விபரீத முயற்சிகளை செய்து கொண்டே இருத்தல் அவசியம். ஏனென்றால் அப்போதுதான் திட்டங்களை நிறுத்தும் சதவிகிதம் அதிகமாகும். இக்கூற்றைக் கொண்டு அவர் மனதளவில் குழப்ப நிலையில் உள்ளார் என்றோ அவருடைய பொறுப்பில் தோல்வியை ஒத்துக்கொள்கிறார் என்றோ எண்ணிவிட முடியாது. மாறாக அக்கூற்றை இறுதிக்கட்டம் எப்படியும் வெற்றியை தேடித்தரும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடாகக் கொள்ளல் வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு அமேசான் பிரைம் நிகழ்ச்சியையோ அல்லது அதில் வெளிவரும் Orange is the New Black என்னும் தொடரையோ காணவோ சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். இது ஏன் நம் உள்ளுணர்வுக்கு சில நேரங்களில் எட்டுவதில்லை என்றால், எல்லா துறைகளிலும் முழுதாக படைக்கப்பட்டு வெளிவரும் பொருளைத்தான் நாம் காண்கிறோமே ஒழிய அதற்குப் பின்னால் நிகழும் தொடர்ச்சியான தோல்விகள் அப்படி எந்த அந்த இறுதிக்கட்ட வெற்றியை இயக்குகின்றன என்பதை நாம் காண்பதே இல்லை. தொலைக்காட்சியில் வரும் தி கிரீஸ் ராக் ஒன் தொடர் நகைச்சுவை மிக்கதாகவும் தவறுகள் ஏதுமே அற்றதாகவும் நமக்கு தோன்றும். பல கேளிக்கை விடுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் தி கிரீஸ் ராக் ஒத்திகை பார்க்கப்படுகிறது. அதுவே முறை.
சிறந்த நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தான் சொல்லப்போகும் துணுக்குகள் எப்படியான வரவேற்பைப் பெறும் என்று கணிக்கும் ஆற்றல் இருக்காது. சிறந்த நகைச்சுவை நடிகர்கள் அனைவரும் அத்தகைய துணுக்குகளை முதலில் சிறிய கேளிக்கை விடுதிகளில் முயன்ற பிறகே பெரிய அரங்குகளில் அரங்கேற்றுவர். நடிகர் ராக். ராக்கிடம் ஒரு முறை சிறு கோரி கேளிக்கை விடுதி அனுபவங்களைப் பற்றி கேட்டபோது அவர் கூறியது, நான் ஒவ்வொரு முறை சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கும் போது அவற்றை பேரரங்குகளில் ஆரம்பிப்பதில்லை. சென்ற பயணத்திற்கு முன்னர் நான் நியூ புரூன்ஸ்விக் நகரிலுள்ள ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரி என்னும் இடத்தில் நிகழ்ச்சியை நடத்தினேன். ஒரு நாற்பது அல்லது ஐம்பது நிகழ்ச்சிக்குப் பிறகுதான் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தேன். இத்தகைய கே சிறு கேளிக்கை விடுதிகளில் நடத்தப்படும் நிகழ்ச்சியைப் பற்றிய குறிப்பை ஒரு செய்தித்தாள் வெளியிட்டுள்ளது. பல நிகழ்ச்சிகளில் ராக் தான் சொல்ல வேண்டிய துணுக்குகளை துண்டு சீட்டில் பார்த்து படித்து தடுமாறியபடி நிகழ்ச்சிகளை கடத்திக் கொண்டிருந்தார் என்று அந்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தது. நிகழ்ச்சியின் இடையே நான் இந்த துணுக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கப் போகிறேன் என்று கூட கூறியதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே நெட்ஃப்ளிக்ஸ் கூட நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஃப்ளிக்ஸில் நான் காணும் தரமான நகைச்சுவை என்பது பல இடங்களில் பல்வேறு முறை நடந்த தோல்விகளின் இறுதிக்கட்டமே ஆகும். அதைப் போன்றே முதலீட்டிலும் நடைபெறுவது சாத்தியம். வாரன் பஃபெட்டின் மொத்த மதிப்பையும் அவரது ஆண்டு வருமானத்தையும் அறிவது என்பது மிகவும் எளிதான செயலாகும். ஏன், அவரது சிறந்த முதலீடுகளைப் பற்றி அறிவதும் கூட எளிதாகவே இருக்கலாம். இவை மட்டுமே ஊரறிந்த ரகசியங்களாக உள்ளன. மக்களால் அதிகமாகப் பேசப்படுபவையும் இவையே. அவரது வாழ்நாளில் அவர் முதலீடு செய்த ஒவ்வொரு பங்கையும் தனித்துப் பிரித்து ஆய்தல் என்பது முடியாத காரியமாகும். தேவையற்ற முதலீடுகள் குறித்தோ, சீர்கெட்ட வணிகத்தைக் குறித்தோ அல்லது மோசமான பங்கு பங்குகள் வாங்கியதைக் குறித்தோ யாரும் பேசுவதில்லை. ஆனால் அத்தகைய செயல்களே பஃபெட்டின் வாழ்க்கையில் பெரும்பான்மையான அமைந்தவை. இவை யாவும் இறுதிக்கட்ட வெற்றியின் எதிர்பாகங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த பெர்க்ஷயர் ஹாத்வே பங்குதாரர்களின் சந்திப்பில் பேசிய பஃபெட், தன் வாழ்க்கையில் மொத்தம் நானூறிலிருந்து ஐநூறு நிறுவனங்களின் பங்குகள் இன்னத இருந்தனவென்றும் அவற்றுள் பத்து பங்குகளே பெரும்பான்மையான லாபத்தை ஈட்டித் தந்துள்ளன என்றும் குறிப்பிட்டார். இவ்வுரையை தொடர்ந்து பேசிய சார்லி முங்கர், பெர்க்ஷயரின் உச்ச பத்து பங்குகளை நீக்கிவிட்டால் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியை மிகவும் சாதாரணமான வளர்ச்சி என்றே கூறலாம் என்றார். நாம் நம் உள்ள நாயகர்களின் வெற்றியை மட்டும் தனிப்பட்ட கவனத்தோடு பார்க்கின்றோம். அவர்களது வெற்றி என்பது மிகச் சிறிய செயல்களால் ஆனது என்பதை கணிக்க தவறி கவனிக்க தவறிவிடுகின்றோம். இத்தகைய நிலையால் நம் சொந்த தோல்விகள், நஷ்டங்கள், பின்னடைவுகள் ஆகியவை யாவும் நம் தவறுகளால் நடந்தவை என்று நினைத்துக் கொள்கின்றோம். ஒருவேளை தவறாக கூட இருக்கலாம். அல்லது அத்தகைய நாயகர்கள் செய்வதைப் போல சரியானவையாக கூட இருக்கலாம். நமது உள்ள நே நாயகர்களின் செய்கை சரியானதாக இருந்தால் அதைப் போன்றே நாம் செய்வது மிகச் சரியானதாக இருக்கும். இல்.
இல்லையெனில் உங்களுடைய தவறுகளைப் போன்றே நாயகருடைய முயற்சிகளும் தவறானவை தாம். ஜார்ஜ் சோரஸ் ஒருமுறை உங்கள் முயற்சிகள் சரியா அல்லது தவறா என்பது முக்கியமில்லை. ஆனால் நீங்கள் சரியாக செய்தபோது எவ்வளவு பணம் ஈட்டினீர்கள், தவறாக செய்தபோது எவ்வளவு பணம் இழந்தீர்கள் என்பதே முக்கியம். உங்கள் முயற்சிகளில் சரிபாதி தோற்றாலும் நீங்கள் ஒரு பெருத்த நிதியை சேர்க்க இயலும் என்கிறார். நம்முடைய பேரண்டத்தில் நூறு மில்லியன் கோளங்கள் உள்ளன. ஆனால் நமக்கு தெரிந்தவரை ஒன்றில்தான் ஜீவராசிகள் வாழ்தல் இயலும். நீங்கள் படிக்கும் இந்த நூலே ஒரு தொடர்ந்த முயற்சியின் இறுதிக்கட்டத்தின் விளைவு என்பதை உணர்வீர்கள். அது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அடுத்த செல்வம் எப்படி உங்களை மேலும் இன்பமாக மாற்ற உதவும் என்பதை காணலாம். முடிந்தது. Bye bye.